ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ என்னென்னா கோவா to Kumbakonam travelling video. பெருசாலாம் நான் ஒன்றும் வீடியோ எடுக்கலைங்க. ஒன்லி மெட்ரோ ட்ரெயின் அந்த பார்ட் மட்டும் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் நல்லா இருந்தது அந்த இதெல்லாம். அதுக்காக சரின்னு அதை கொஞ்சம் எடுத்தேன். அதை தான் வீடியோவாக உங்களுக்கு போட்டிருக்கேன். நாங்கள் ஊருக்கு வந்த கதை இருக்கே, ஒரு பெரிய கதை. ஏன்னா கிட்டத்தட்ட எத்தனை ட்ரெயின் தெரியுங்களா? கோவா to Yesvantpur ஒரு ட்ரெயின், யஷ்வந்த்பூர்லேருந்து திரும்ப மெட்ரோ பிடிச்சி மெஜஸ்டிக் ஒரு ட்ரெயின், மெஜஸ்டிக்லேருந்து பொம்மச்சந்திராவுக்கு இப்போ பொம்மச்சந்திரா வரைக்கும் விட்ருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஒசூர் வரைக்கும் விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஐயோ, பெங்களூர் டிராஃபிக்கு, எங்கள் டிராஃபிக் உங்கள் டிராஃபிக் இல்லைங்க, அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. நாங்கள் வந்து பஸ்ஸை வேறு விட்டுட்டோம். ஏழு மணிக்கு நாங்கள் ஒசூரில் பஸ் புக் பண்ணியிருந்தோம். நீங்கள் கேட்கலாம், பெங்களூர்லேயே புக் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு. நாங்கள் நாங்கள் புக் பண்ணுற டைமில் பெங்களூரில் டிக் புக்கே இது இல்லைங்க, பஸ் இல்லை. ப்ரைவேட் பஸ் அவ்வளோ பைசா கொடுக்க வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட் பஸ்லேயே புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து ஒசூரில் பார்த்தோம், க இருந்தது. அதனால் புக் பண்ணி வச்சோம். லாஸ்ட்டில் அந்த பஸ்ஸையும் விட்டுட்டோம். அப்புறம் திரும்ப ஒசூர்லேயே ப்ரைவேட் பஸ்ஸை புக் பண்ணி வந்து சேர்ந்தோங்க. ஐயோ, திருவிழா கூட்டம் மாதிரி ஒரே கும்பல். சரி, ஓலாவை இல்லைன்னா ஆட்டோ ஏதாவது பிடிச்சி போகலாம், அத்திப்பள்ளி வரைக்கும் போயிடலாம், இல்லைன்னா ஒசூருக்கே போகலாம் அப்படின்னு பார்த்தா பொம்மச்சந்திராலேருந்து இங்கிட்டலாம் ஒரே டிராஃபிக்காக இருக்குது, நாங்கள் வரமாட்டோன்ட்டாங்க. ஸோ பஸ்ஸில் ஏறலான்னு பார்த்தா பஸ்ஸில் இந்த மாதிரி லக்கேஜை வச்சுக்கிட்டு ஏறவே முடியல, அவ்வளோ கும்பல், ஏறவும் விடலை. ஒரு வழியாக வந்து சேர்றதுக்கு ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஏழு மணிக்கு எங்களுக்கு ஒசூரில் பஸ்ஸு. அப்புறம் ஒரு வழியாக வேறு பஸ்ஸை பிடிச்சி வந்தோம். இதுதாங்க நாங்கள் வந்த கதை.